அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களின் சிறுகதை சூரியத் தேர். ஆவணி மாசத்து வெயில் பங்குனி சித்திரை வெயில் மாதிரி சுள்ளென்று அடிக்கிறது. ஆடி மழை பெய்யாமல் காற்று நனையாமல் வெக்கையை கக்குகிறது தரை. அரண்மனை வீட்டை நோக்கி ஏழெட்டு இளவட்டங்களோடு முற்றிய இளவட்டமாக வருகிறான் ராமையன் மகன் பாலையன். வாழ்க்கைக்கு வசங்கியவன், நேக்கு போக்கு தெரிந்தவன், நெளிவு சுழிவாக நடப்பவன். அவனது குலைவு நெளிவு போக்கு பிடிக்காமல் வெறுப்பும் கடுப்புமாக கொந்தளித்து கொண்டே வருகிற மற்றவர்கள். அதிலும் துடிப்பும் வெடிப்புமாக சடையனும் மருதனும். தெரித்துச் சிதறுகிற வார்த்தை கங்குகள். வம்பாடுபட்டு வேணா கொதிக்கிற வெயில்ல கிடந்து வெந்து அவிஞ்சு நாம அறுத்து சேர்த்த கொளஞ்சி கொளக்கட்டுகளை அரண்மனைக்கு தான் கொடுக்கணும்னு சட்டமா? அதானே, நெல்லுக்கு தொளி கலக்கிற ஒவ்வொரு வயல்காரவங்களும் தொளியிலே, அதாவது பதப்படுத்தப்பட்ட வயல் சேறு தொளியிலே போட்டு மிதிச்சு அடி உரமாக்குறதுக்கு எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு ஆளாய் பறந்து வராக. கேக்குற துட்டை குடுக்கவும் ரெடியா இருக்காக. ஆமாம்பா, அவங்களையெல்லாம் விட்டுட்டு அரண்மனைய தேடி இப்படி ஓடியாரணுமாக்கும், ஓரஞ்சாரமா ஒடுங்கி நின்னு தொண்ணாந்து கிடக்கணுமாக்கும் தலையெழுத்தா? காலம் முச்சூடும் இப்படியே அடிமை புத்தியோட இருக்க போய்த்தானே நம்ம வாயிலே மனுஷ கழிவ திணிக்காக. பீயை கரைச்சு மூஞ்சியிலே ஊத்துனாலும் சூடு சொரணையே வராதுப்பா. பாலையன் மாதிரியான ஆளுகளுக்கு காலடியிலே மிதிப்பட்டு கிடக்கிறதுலே ஒரு சொகம், எரும மாட்டுக்கு சகதி மாதிரி. சடையன் மருதனிடமிருந்து தெரிக்கிற கங்கு துண்டுகள், பாலையன் மீதும் சில பொறிகள். சுரீரென்று சுட்டது. கோபம் கோபமாய் வந்தது பாலையனுக்கு. பொறுமை வெடித்துச் சிதற பெருங்கூப்பாடாக கத்தினான். ஏலே என்று எரிமலையாய் வெடித்தான். வாயை பொத்துங்கடா மூதிகளா! கூவல் காடான கத்தல். நேத்து முளைச்ச குட்டி நாயகன் நீங்க, என்னடா தெரியும் உங்களுக்கு? கோவில் குளம் திருவிழான்னா ஊர்லே தேர்தல் கீர்தல் வர்றப்ப அரண்மனைக்காரவுக ஆதரவும் அரவணைப்பும் நமக்கு தேவைப்படுதில்ல.
அரமண சீமானோட அருமை என்னடா தெரியும் உங்களுக்கு? பேசாம கிடங்கடா. வழமை போல அரண்மனைக்காரவுகளுக்குத்தான் முத மரியாதை. அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாதான் கொளஞ்சி கொள்ளக்கட்டுக வேற ஆளுகளுக்கு. கம்முன்னு வாங்கலே. அரண்மனை வீடு நெருங்கி விட பொறுமலுடன் மௌனமாயினர் சடையனும் மருதனும். மற்றவர்களும் விரைப்பும் தெரிப்புமாக. மூன்றாள் உயரத்துக்கு நின்ற மிகப்பெரிய இரும்பு கேட்டுக்கு வெளியில் நின்றனர் அவர்கள். மடித்து கட்டிய கைலியும் கலர் பனியனும் தோளில் மடித்து போட்ட அழுக்கு துண்டுமாக முதல் ஆளாக நிற்கிற பாலையன். இரும்பு கேட் வழியே பார்க்கிற பாலையன். சுற்றிலும் கற்கோட்டை சுவர், நாலு குறுக்கம், நீள அகலத்தில் முற்றம், சமுத்திரம் மாதிரி. கூவல் காடு போட்டாலும் இங்கிருந்து சத்தம் போய் சேருமா அரண்மனைக்கு? அடிவயிற்றிலிருந்து குரல் எடுத்து கூப்பிடுகிற பாலையன். சாமியோ சாமியோ சாமியோ! அரண்மனையின் உள் மையத்திலிருந்த சின்னக்கனி பண்ணையாருக்கு இது கேட்டிருக்க நியாயமில்லை. தலைவாசலையொட்டிய வரண்டாவில் நின்ற கணக்குக்கு கேட்டது. பரம்பரை கிராம முன்சீப் குடும்பம். முன்சீப் பதவி ரத்து செய்யப்பட்ட நாளிலிருந்து இந்த பண்ணையில்தான் சேவகம், நிர்வாக சேவகம். எட்டி பார்க்கிற கணக்கு தூரத்தில் கண்ணை எறிந்தார். ஏழெட்டு கருத்த உருவங்கள். கீழத்திர ஆளுகளாயிருக்குமோ? ராமையன் வந்திருப்பானோ? பதிமூன்று படிகள் இறங்கி கூட்டு வண்டியும் டிராக்டர் ட்ரெய்லரும் பல் கலப்பைகளும் சட்டி கலப்பைகளும் கூளப்படப்புகளுமாக இருக்கிற நாலு ஏக்கர் தாண்டி நடந்து வந்து கேட்டுக்கு வந்து நிற்கிற கணக்கு. அவரையே கண் வைத்து பார்க்கிற பாலையன். நெற்றி நிறைய திருநீரு, கை வைத்த பனியன், ரோமமில்லாத சின்ன திரேகம், மழுங்கச் சிரைத்த முகம், இடுங்குகிற சின்ன கண்ணுக்குள் சமுத்திர ஆழம். மீன்களும் திமிங்கலங்களும் இறாலும் சுறாவும் உலாவும் இருள் ஆழம். கிட்ட வர கிட்ட வர அசூசையில் சுருங்கி கோணலாகிற கணக்கின் முகம். வியர்வை நாற்றம் தாழாத முகபாவனையில் கண்ணை சுருக்கி நாசியை பொத்துகிறார். கேட் அருகில் வந்து நிற்கிற அவர் கண்ணில் ஓர் எதிர்பார்ப்பு, ஆவலான தேடல். பவ்யமாக பணிந்து முதுகு குனிந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ? குனிந்து கும்பிட்டு மரியாதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரோ? பாலையனுக்குள் மின்னலாய் ஓடிப்பாய்கிற நினைவு.
உள்ளதையும் கெடுத்து நாசக்காடு பண்றதிலே திறமையை காட்டுற இந்த கெடுதல்காரருக்கெல்லாம் என்னத்துக்கு மரியாதை? இவரு பண்ணுன குசும்பு கொஞ்சமா? பத்த வச்ச வினைகள் கொஞ்சமா? தலை மடங்காமல் நிமிர்ந்து யோசிக்கிற பாலையன். அவருக்குள் குப்பென்று பரவி படர்கிற வெறுப்புணர்ச்சி. என்னலே காட்டமாய் கேட்கிற அவர். சாமி அவர்களை பார்க்கணும். என்னத்துக்கு? முக்கியமான விஷயம்தான். ஏன் என் கிட்ட சொல்ல மாட்டீங்களோ? சொல்லாம என்ன, நீங்க தானே நிர்வாகம் பண்ற சாமி. உங்ககிட்ட சொல்றதை விட சாமி அவர்களை பார்த்து முகத்துக்கு முகமா சொல்லிடலாமேன்னு ஆசைப்படுதோம். அப்ராணி பாவனையில் குழைவாக பேசுகிற பாலையன். கரட்டாண்டி கணக்காக தலையாட்டிக் கொள்கிற கணக்கு. கேட் பொருத்தி இருக்கிற சுவர் வளைவில் ஒரு சுவிட்ச். அதை நசுக்க நசுக்க உள்ளே கிணிங் கிணிங் என்ற ஒலி அதிர்வலைகள். வெறுப்பில் கருத்த கணக்கின் கண்ணுக்குள் வன்ம நிழல். சின்னக்கனி செக்கச் செவேல் என்று வருகிறார். கழுவி துடைத்த சுத்தத்தில் முகம், தும்பை பூவாய் வேட்டியும் சட்டையும். அறுபதுக்கு மேல் வயது இருக்கும். நாற்பது போல ஒரு மயக்கம். நிழல் வாட்டத்து நிற மினுமினுப்பு. பரம்பரை பணச்செழிப்பு தந்திருக்கிற மனப்பூரிப்பு. முகப்பிரகாசிப்பாக. இம்புட்டு தூரத்துக்கு நடந்தே வர்றாக சாமி அவுக. எளிய ஜாதி ஆளுகளை உள்ளே நுழைய விட்டுறக்கூடாதுங்கிறதுலே அம்புட்டு உஷாரு. பாலையனுக்குள் தீக்கங்காக ஒரு நினைவு பொறி. இப்பேற்பட்ட ஆளுக்கா தேடி வந்து கூனி குறுகி நின்று அரும்பாடுபட்டு அறுத்த கொளஞ்சி கொலக்கட்டைகளை தங்கப்பெட்டி கணக்கா தரணும். சடையனின் பார்வை உக்கிரம். சீறிச் சினந்து தெரிக்கிற மௌனச் சொற்கள். கேட் நிழலில் போடப்பட்ட சேரில் ஆற அமர உட்கார்கிற சின்னக்கனி ஆஸ்வாசமாக பெருமூச்சு விடுகிறார். கும்பிடுதேன் சாமி. பாலையனின் பவ்யம். தோள் துண்டு உள்ளங்கைகளில் குனிந்து நிற்கிற பணிவு. சின்னக்கனி முகத்தில் மலர்ச்சி. இதையே உர்ரென்று பார்க்கிற கணக்கு. பாலையனின் பின்னால் நின்றவர்கள் தாழாமல் குனியாமல் கும்பிடாமல் விரைப்பும் கடுப்புமாக இருக்கிற திமிரையும் கவனிக்கிற சின்னக்கனி. விடலை பயக, விழாவில வெடிச்ச பயக. இப்ப இப்ப இந்த பயக எல்லாருமே இப்படித்தான். இவங்களோட உள்ள சவகாசத்தை நிறுத்தி கொள்ளலாமா? சங்காத்தமே வேண்டாம்னு அவுத்து விட்டுறலாமா?
அவருக்குள் ஓடுகிற வெறுப்பலைகள். மரியாதை கெட்ட அற்ப பயல்களோட பழகிறது எழப்பம்தான் என்றொரு ஒளிச்சிமிட்டல். மரியாதையும் பணிவுமாக கும்பிட்டு நிற்கிற பாலையனை பார்க்கிற சின்னக்கனி. கும்பிடுதேன் சாமி என்று மீண்டும் தாழ்கிற பாலையன். என்னப்பா பாலையா, என்ன சௌக்கியந்தானா? ஏதோ சாமி அவங்க புண்ணியத்துல இருக்கோம் சாமி. ம், அப்புறம் என்ன காரியமா வந்தீக? ஒரு முக்கியமான காரியம்தான் சாமி. ம், ஊர் திருவிழாவா? கோவில் குளத்து விவகாரமா? ஏதாச்சும் துட்டு துக்காணி வேணுமா? பாலையனின் கும்பிடு, குலைவு, தாழ்வு, குரல் பணிவு எல்லாவற்றையும் பொய்ச்சிரிப்போடு பார்க்கிற கணக்கின் கண்ணுக்குள் வன்ம நிழல். இதையும் நுட்பமாக மனசால் உணர்கிற பாலையன். ஒசந்த ஜாதிக்கில்லாத வணக்கமும் குலைவும் ஊர் பண்ணையாருக்கா உம் என்று நினைக்கிறாரோ? முதலாளியை பார்த்தான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல சாமி. ஆனி மாசத்துல வேலை சோழிக கிடைக்காத சமயத்துல நாங்க அறுத்து வச்ச கொளஞ்சி கொளக்கட்டுக கிடக்கு. வருஷா வருஷம் உங்களுக்கு தானே கொடுப்போம், அதான் கேட்டுட்டு போகலாம்னு வந்தோம் சாமி. மறுபடியும் மற்றவர்களை ஒரு பார்வை பார்க்கிற சின்னக்கனி. வெடிப்பும் துடிப்புமாக நிற்கிற இளவட்டங்களை பார்த்து மனசுக்குள் ஒரு கசப்புணர்ச்சி. போங்கடா நாய்களா என்று துரத்தி விடலாமா என்று ஆத்திரப்படுகிற மனசு. பல்லை கடித்து தம்மை கட்டுப்படுத்திக் கொள்கிற பிரயத்தனம். முகபாவம் இறுக்கத்தை தளர்த்துகிற பொய்ச்சிரிப்பு. கொளஞ்சி கொலையா? Right right. நெல்லு வெள்ளாமைக்காக தொழி கலக்கிறப்ப கொளஞ்சி கொலைய போட்டு மிதிச்சு அடி உரமாக்குறது நல்லதுதான். ரசாயன உரங்களை விட தள உரம்னா தனி மவுசுதான். ஆமாஞ்சாமி, அதான் நாங்க வந்தோம். ஏழு எட்டு பேரு கேட்டாக, நாங்க உங்களுக்குத்தானே முதல் மரியாதை தருவோம். பாலையனின் குரல் கனிவும் மனப்பணிவும் சின்னக்கனிக்கு இதமாக இருந்தது. மனசின் பெருமிதம் முகத்தில் பேரொளியாக ஒளிர்ந்தது. உதட்டில் ஒரு பூ மலர்ச்சி. சரி சரி, எத்தனை கட்டுக இருக்கு? கொளஞ்சி கொளம் மட்டும் அறுபத்தாறு கட்டுக சாமியோ. அப்புறம் ஆவாரஞ்செடிக ஆதாளி செடிக ஒரு மலை போல அறுத்து குமிச்சிருக்கோம். நசந்தானா? தாம் தூம்னு கூடுதலா சொல்லுதியா?
உங்ககிட்ட பொய் புழுக சொல்லுவோமா? விலைய சொல்லப்பா. விலையெல்லாம் வேண்டாம் சாமி. பூமி தாய் கொடுத்தத பூமி தாய்க்கே கொடுக்க போறோம். இதுல விலை சொல்ல எங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அறுப்பு கூலி மட்டும் எரிஞ்சா போதும் சாமி, துண்டேந்தி வாங்கிட்டு போயிருவோம். சின்ன கனி முக மலர்ச்சியையும் பெருமித பூரிப்பால் கண்கள் மின்னுவதையும் பிடிக்காமல் பார்க்கிற கணக்கின் முகத்தையும் பார்த்த கணத்தில் மன இருட்டை உணர்கிற பாலையன். சரி சரி, ஆளுக எம்பிட்டு அதையாச்சும் சொல்லப்பா. நூத்தி எண்பத்தெட்டு ஆளுக சாமி. ஜாஸ்தியா சொல்லுதியே. உங்ககிட்ட கூடி குறைச்சு சொல்லுவனா? அப்படியா? ஆமா சாமி, நூத்தி எண்பத்தெட்டு ஆளுக தான். அறுத்தது ஆம்பளைக, நீங்க பொம்பளை ஆளுக சம்பளமா கணக்கு போட்டு கொடுங்க. காப்பி தண்ணிக்கான செலவையும் சேர்த்து கொடுத்துருங்க சாமி. பாலையனின் பணிவும் குழைவும் பவ்ய பேச்சும் சின்ன கனிக்கு சுகமாக இருந்தது. விசுவாச உணர்வின் நெகிழ்வும் கூடுதல் பெருமையாக இருக்கிறது. மற்ற பயல்களின் விரைப்பும் உறுத்துகிறது. ரைட் பாலையா, நீ நல்லவனா இருக்க, உன் முகத்துக்காக ஒத்துக்கிடுத. அப்ப கொளஞ்சி கட்டுகளை வாங்கிக்கிடுதீக, வேற ஆளுகளுக்கு இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதானே சாமி? ஆமாப்பா, கிடக்கட்டும், நமக்கே இருக்கட்டும். அட்வான்ஸ் கிட்வான்ஸ் வேணுமா? பதறி பதைத்து போன பாலையன் துடித்து அலறினான். ஐயோ சாமி, நீங்க வாயால சொல்லிட்டா போதாதா? அதுவே எங்களுக்கு சட்டம்தானே. இதுக்கு மேல அட்வான்ஸ் என்னத்துக்கு? அப்ப சரி, நம்ம வயக்காட்டுக்குத்தான் உங்க கொளஞ்சிக்கட்டு. மாத்து பேச்சு இல்ல, பேச்சு மாற மாட்டேன். கணக்கு வந்து கட்டுகளை எண்ணி பார்த்துட்டு வருவாரு, அப்புறம் வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க. அப்ப சரி சாமி, நாங்க உத்தரவு வாங்கிக்கிட்டுதோம். ஆ ஆ போயிட்டு வாங்க. பாலையன் தவிர மற்ற பையன்களின் கடுப்பும் கனலுமான பார்வை, விரைப்பான நிமிர்வு எல்லாம் பண்ணையார் மனசை உறுத்தியது, அறுத்தது. மதிக்காத பயல்களோட சங்காத்தம் வைக்கிறது தப்போ? உள்ளுக்குள் சலனப்படுகிற மனசு, சஞ்சலப்படுகிற அதிகார உணர்வு. ஒரு கும்பிடு போட்டுவிட்டு திரும்பிய பாலையன் வந்த காரியம் முடிந்ததில் மகிழ்ந்தான். சக இளவட்டங்களை பெருமிதமாக பார்த்தான்.
கணக்கை ஒரு பார்வை பார்த்துவிட்டு நடந்தான். அவனுக்குள் அவரை பற்றிய நினைவுகள். ஆனி மாசம் தேதி பத்துக்கு மேல் ஐயன் ராமையனை தேடி வந்தார் கணக்கு. கிழக்கே சவல்காட்டில் ஆள்களை வைத்து வேலை வாங்கிக் கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டு அங்கேயும் வந்திருந்தார். வாகை மரத்தடியில் நின்று இருந்த ஐயன் காலடி நிறைய கொளஞ்சி செடிகள், கடுகு மாதிரியான சிவப்பு புள்ளி பூக்கள், பிறை நிலா மாதிரியான காய்கள். கணக்கை உட்காரச் சொன்ன ஐயன், என்ன ராமையனா என்று உட்கார்ந்தார். காட்டு வேலைக்கு ஆட்கள் வேண்டுமென கேட்க வந்திருந்த கணக்கு நிறைய பேசினார். அதையும் இதையுமாக வண்டி வண்டியாக பேசினார். பேசுவதிலேயே கவனம் குவிந்து இருக்க அவரது வலது கை உணர்வே இல்லாமல் கொளஞ்சிக்காயை பறித்தது. இலைகளை உருவியது, பூக்களை உருவியது. இதையே தள்ளி உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த பாலையன் ஐயனும் கணக்கும் பேசுகிற பேச்சுக்குள் குறுக்கிட்டான். என்ன சாமி கொளஞ்சி செடியோட மல்லு கட்டுதீக? சும்மா தானப்பா. அத ஆட்டுதீக, அசைக்குதீக, உருவுதீக, வேரோட புடுங்கிட முடியாது. இவ்வளவு சின்ன செடியையா புடுங்க முடியாது? முடிஞ்சா புடுங்கி பாருங்களே. நக்கலான புன்னகை அவன் உதட்டில். கணக்கு அலட்சியமாக பிடுங்க முயன்றார். அலட்சியமான முயற்சி வரவில்லை. சிரத்தையோடு இழுத்தார். மொத்த உள்ளங்கையாலும் அழுந்த பற்றி இழுத்தார். மட்டியை கடித்துக்கொண்டு தம் பிடித்து கொண்டு ம்ஹும் வந்து பார் என்றது. தோல்வியை ஒப்புக்கொள்வதில் வெட்க உணர்வு. இரண்டு கையாலும் மல்லு கட்டினார். கதையாகவில்லை. வியர்த்து விட்டது. கணக்கு தப்பிவிட்டது. கணக்குக்கு புரிந்து விட்டது. முடியலையேப்பா. அசட்டுத்தன சிரிப்பு. அவமானத்தை மறைக்க எத்தனிப்பு. ராமையன் சிரிப்பில் ஓர் ஏளனம். பாலையன் கண்ணில் துள்ளிய எகத்தாளம். கொளஞ்சிய அறுக்கலாம், மிதிக்கலாம், பயன்படுத்தலாம், பலனடையலாம். ஆனா வேரோடு புடுங்கி அழிச்சிட முடியாது. உங்களை மாதிரியா? உழைப்பாளிகளை மாதிரி. எல்லாம் தெரிந்த ஞான கடலான நம்மை இந்த எளிய சாதி பயல்கிட்டேயும் ஏதோ உன்னை கத்துக்கிட வச்சுட்டானே ஈஸ்வரன்.
உள்ளுக்குள் ஒரு கசப்புணர்வு. விளக்கெண்ணெய் குடித்தவரை போல கணக்கின் சின்ன முகம் ஏழு கோணலாக நெளிந்ததை இப்ப நினைத்தாலும் சிரிப்பாணி அள்ளி கொண்டு வருகிறது பாலையனுக்கு. கொளஞ்சி கொளக்கட்டுக்கான பணத்தை வந்து வாங்கிட்டு போ என்ற தாக்கல் இப்ப வரும் பிறகு வரும் என்று காத்து கிடந்ததுதான் மிச்சம். அரண்மனையிலிருந்து ஒரு தூசி கூட வரவில்லை. ரெண்டு மலைக்குன்று போல அடுக்கி கிடந்த கொலைக்கட்டுகளை கணக்கு சுற்றி சுற்றி பார்த்துவிட்டு போய் ஏழு எட்டு நாட்களாயிற்று. ஒரு கிழமையின் வாலை பிடித்து கொண்டு மறு கிழமைகள் போக பாலையனே அரண்மனைக்கு போனான். சாமி அவகளை பார்க்கணும். இரும்பு கேட் வர்ணாசிரம கோட்டையாக நின்றது. டவுனுக்கு போயிருக்காக பண்ணை முதலாளி, டில்லி போயிருக்காக, அஸ்ஸாம் போயிருக்காக. நிஜமோ பொய்யோ இதுவே பதிலாக கிடைத்தது. இரும்பு கேட்டில் பாலையனை இழுத்தடிப்பதில் அலைக்கழிப்பதில் கணக்குக்கு கொள்ளை மகிழ்ச்சி, குரூர நிறைவு. வயல் வேலைகளின் மும்முரம், லாரி லாரியாக வந்து இறங்குகிற ரசாயன உரமூட்டைகள், டிராக்டரின் தொழியடிப்புகள், சும்மா கிடக்கிற கொளஞ்சி கொளக்கட்டுகள். ஐந்தாம் தடவையாக போகிற போதுதான் கணக்கு புதிரை விடுவித்தார். பண்ணையாருக்கு உங்ககிட்ட கொளக்கட்டு வாங்க மனசில்ல. ஏனாம்? நீங்க அவரை மதிக்கலையாம், அலட்சியமா நடந்துகிட்டீங்க, முறைப்படி நடந்துக்கல. அவரு ரொம்ப கோபத்துல கொந்தளிச்சு போயிருக்காரு. நானா மதிக்கலே? அதிர்ந்து போய் கேட்கிற பாலையன் வெலவெலத்து போனான். ஆமா மதிக்கலே, முறைய நடக்கல. என்ன முறை? உங்க தெரு நாட்டாமை யாரு? உங்க ஐயன் ராமையன் தானே? பண்ணையாரை பார்த்து பேச நாட்டாமை வராம குட்டி நாய் நீ வந்து வாலாட்டலாமா? அவரோட தரத்துக்கு நீ ஈடாகுமா? கரட்டாண்டி கணக்காக தலையாட்டுகிற கணக்கு. ஊசி கண்ணில் வன்ம குதூகலம். பாலையனுக்குள் அந்த நாள் நினைவுக்கு வந்தது. சாமி அவுக அவரது முகப்பெருமிதம், மனமலர்ச்சி, பூரித்த சிரிப்பில் சுடர்விட்ட பூரண சம்மதம், அட்வான்ஸ் வேணுமா என்று அவர் கேட்ட ஆர்வம், தீவிரம். பாலையனுக்குள் நம்ப முடியவில்லை. திகைப்பு. அவரா இப்படி சொல்லியிருப்பார்? ஒரு வேளை கணக்கு ஊடு கலப்பை வேலை பண்ணியிருப்பாரோ? கட்டுகளை பார்த்துட்டு வந்த பிறகு வாங்க விடாம கெடுக்கிறதுக்கு ஏதாச்சும் குசும்பு பண்ணி இருப்பாரோ?
போன் போட்டா போதும், ஃபெர்டிலைசர் கம்பெனிக்காரனே சலாம் போட்டுட்டு லோடு லோடா இறக்கிட்டு போயிருவாங்க. மதிக்காத இந்த எளிய ஜாதி பயக கிட்ட சங்காத்தமே வேணாம் என்று அதையும் இதையும் பேசி உசுப்பேத்தி விட்டிருப்பாரோ? கணக்கை நிமிர்ந்து பார்த்தான். பார்வையின் தீ, அடிப்பட்ட மனசின் சீற்றம். பாலையனுக்கு ரொம்ப கேவலமாக இருந்தது. மூஞ்சியில் காரி துப்பியதாக உணர்கிறான். உள்ளுக்குள் அவமான கசப்பு. அறுத்த அறுப்பு, பட்ட பாடுகள், கொட்டிய உழைப்பு, உன்னோட வேர்வைக்கு விலை சொல்ற தகுதி கூட உனக்கு கிடையாது என்று செருப்பால் அடித்த மாதிரி இழிவுபடுத்தி விட்டார்கள். மனசு கிடந்து தகிக்கிறது. நீ ஒரு மனுஷ பயலே கிடையாது, போடா என்று ஆதிக்க காலால் எற்றப்பட்ட வலி. வாயில் மலத்தை திணித்த மாதிரி, மலத்தை கரைத்து மூஞ்சியில் ஊற்றின மாதிரி பாலையனுக்குள் ஒரு கொதிப்பு. ஐயன் ராமையன் முன் தலை குனிந்து நின்றான். கொதிப்பும் குமுறலுமாக நடந்ததைச் சொல்கிற பாலையன். சொல்லுக்கு முந்திக் கொண்டு பொங்குகிற அழுகை. ராமையன் அழுத்தமான நிதானத்துடன் சொன்னான். உன்னை அடிச்சா என்ன அடிச்ச மாதிரி தாண்டா. அந்த வலியும் அவமானமும் எனக்கும் தானே. அழாதேடா பால, நமக்கும் ஒரு காலம் வராமலா போயிரும். கொழுஞ்சி கொலைக்கட்டுகளை வேறு ஆட்களுக்கு விலை பேச நகர்கிற ராமையன். தேம்புகிற மகனை நின்று திரும்பி பார்க்கிற ராமையன். ஏலே, பயப்படாதேடா, கலங்காதேடா. கொழுஞ்சி கொலைக்குள்ள மவுச எந்த காம்ப்ளெக்ஸ் மூடையும் குறைச்சிட முடியாது. நம்ம உழைப்பும் அப்படித்தாண்டா. கண்ணில் நீர்த்துளி முட்ட ஐயனை ஏறிட்டு பார்க்கிற பாலையன். காட்ட நிலமாக்குனதும் நிலத்தை பொன்னாக்குனதும் நம்ம உழைப்பு தாண்டா. நம்ம வேர்வை சூரியனை போல என்னன்னைக்கும் இருக்கும், எல்லாத்தையும் உண்டாக்குண்டா. பண்ணையாறு இல்லாம நம்ம உழைப்பு வாழ்ந்துரும். நம்ம உழைப்பு இல்லாம பண்ணையாறு வாழ்ந்துட முடியாதுடா. தை மாசம் வரட்டும்டா. நெல் கருதறுப்புக்கு நம்மளை தேடித்தானே வந்தாகணும். அப்ப பேசிக்கிறோண்டா. நரைத்த முடியும் கருத்த உடலும் பழுத்த வயதுமாய் சூரிய தேராய் நகர்கிற ராமையனை ஒளி துள்ளும் கண்ணால் பார்க்கிற பாலையன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.